அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ காஞ்சி காமகோடி பீடம் மேற்கு மாம்பலம் வந்திருக்கோம். இன்னைக்கு ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சுவாமி பீடாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிற இந்த சமயத்தில் நம்ம ஸ்ரீமத் ஆதிசங்கர பகவத் பாத ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் மேற்கு மாம்பலம் கிளைக்கு வந்திருக்கோம். உள்ளே போய் சுவாமியை சேவிக்கலாம் வாங்குவோம். சன்னதி உள்ள பெரியவா வந்து காமாட்சி அம்மனையும் சங்கரரோட பகவத் பாதாளுடைய பாதுகையையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. நம்ம ஃபோட்டோஸ் தான் அந்த கண்ணாடியில் எடுக்க முடிஞ்சுது. அங்கே சந்திரசேகரேந்திர சரஸ்வதி, ஜெயேந்திரர், இப்போ புது பெரியவா, இவாளோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. இது கருவறை. இங்கே தான் வந்து காமாட்சி அம்மனை வந்து மகா பெரியவா பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அதோட ஆதிசங்கரரோட திருப்பாதுகையும் இங்கே பெரியவாளால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. இது மகா சுவாமிகள் ஜெயேந்திரர் விஜயேந்திரர் பெரியவா. இன்னைக்கு சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 71வது பீடாதிபதியாக இன்னைக்கு வந்து பட்டம் ஏற்றுன்ற இந்த நாளில், இந்த அட்சய திருதிய நன்னாளில் காஞ்சி சங்கர மடத்துக்கு வந்திருக்கோம். வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கக்கூடிய சங்கர மடம் கருவறையை காமிக்க முடியாது, அதனால் இங்கே வெளியில் இந்த ஃபோட்டோஸ் காமிக்கிறோம்.